யாதும் ஊரே யாவரும் கேளீர். அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bala Saras Vlog channel. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா, அன்னூர், கோவை மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கிற அன்னூர் மன்னீஸ்வரர் கோவிலுக்கு தாங்க. இந்த கோவிலுக்கு ஒரே ஒரு முறை நீங்கள் வந்து இங்கே இருக்கிற சிவபெருமானை வணங்கிட்டு 21 தீபங்கள் ஏற்றி வைத்துவிட்டு 21 முறை இந்த கோவிலை வந்து வலமாக வந்தீங்கன்னா, நீங்கள் இது நாள் வரை செய்த அனைத்து பாவங்களும் நீங்குவதோடு உங்களது முன்னோர்கள் 21 தலைமுறையினர் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்குங்கிறது தான் இந்த கோயிலோட அதிசயமான உண்மைங்க. இந்த கோயிலில் வந்து நீங்கள் வணங்கிட்டு போனீங்கன்னாவே உங்களோட எல்லா தோஷங்களும் நீங்கிறதா அர்த்தம். முன்னோர் சாபம், பாவங்கள், பித்ரு தோஷம், மாத்திரு தோஷம், இந்த மாதிரி பல்வேறு விதமான தோஷங்களையும் நீக்கக்கூடிய ஒரு அதிசயமான கோவிலுங்க. இந்த சிவபெருமானுக்கு ஏன் இப்பேற்பட்ட ஒரு சக்தி இருக்குது அப்படின்னா, இவர் வந்து சுயம்புவாக தோன்றின சிவலிங்கம். தானாக பூமிக்கடியிலேருந்து கிடச்ச ஒரு அற்புதமான சிவலிங்கம். இவர் வந்து பார்த்திங்கன்னா சிவலிங்க வடிவமே வித்தியாசமாக இருக்கும். அதாவது பறவை வடிவில் காட்சி இருக்கும். அந்த லிங்கத்தை நீங்கள் பார்க்குற அபிஷேகத்தப்போ பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி போவீங்க. இப்படி ஒரு அழகான லிங்கம் அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கிற அம்பாள் அருந்தவ செல்வி அம்பாள் சிவபெருமானை திருமணம் பண்ணிக்கிறதுக்காக தவம் இயற்றதா ஐதீகங்க. நாங்கள் வந்தப்போ பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருந்தது. மழை பெய்ந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அந்த மழையில் நனைஞ்சிட்டே 21 தீபங்கள் ஏற்றி 21 முறை என் அப்பன் சிவபெருமானை நாங்கள் கோவிலை பிரதட்சணமாக வந்தாங்க. கோவிலோட வளாகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசு. நாங்கள் அந்த மழை ஈரத்துலேயும் கஷ்டப்பட்டு ஐயனை சுற்றியே ஆகணும் அப்படின்ட்டு மழைக்குள்ள நனைஞ்சிட்டே நல்லபடியாக எங்கள் வேண்டுதல் நிறைவேற்றினோம். வாங்க இந்த கோயிலோட தல வரலாறு நம்ம இப்போ பார்ப்போம். முன்னொரு காலத்தில் அன்னிங்கிற வேடர் பார்த்திங்கன்னா இந்த பகுதியில் வேட்டையாட வந்தார். அப்போ பார்த்திங்கன்னா அவருக்கு திடீர்னு பசி எடுக்க ஏதாவது இங்கே உணவு இருக்கிறதான்னு தேடி பார்க்குறாரு. ஆனால் எதுவும் கிடைக்கல. கடைசியாக பார்த்திங்கன்னா சக்கரவள்ளி கிழங்கு செடி இங்கே ஃபுல்லாக கொடியாக படர்ந்துருக்குது. சரி, அவர் அந்த கிழங்கு எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்ட்டு அதை தோண்டுறாரு ஒரு இடத்துல. அப்போ அது ரொம்ப பெரிய கிழங்கு கிடைக்குது. அது தோண்டவே முடியல. அவர் கஷ்டப்பட்டு ஒரு ஏதாவது ஒரு ஆயுதத்தை எட்டு வந்து தோண்டலான்ட்டு ஒரு ஆயுதத்தை எட்டு வந்து தோண்டி பார்க்குறாரு. நல்லா ஆழமாக போயிட்டே இருக்குது அந்த கிழங்கு. ரொம்ப ஆழமாக தோண்டுறப்போ அந்த ஆயுதத்தால் நல்லா குத்தி பார்க்குறப்போ திடீர்னு என்ன ஆகுதுன்னா அந்த இடத்துலேருந்து ரத்தம் வந்து பீறிட்டு வருதுங்க. ரொம்ப நிறையா வலிஞ்சு வருது ரத்தம் மேலே. அதை பார்த்து பயந்து போன அந்த அண்ணி இந்த பகுதியை ஆட்சி செஞ்சிட்டு இருந்த கொங்கு சோழ மன்னரை அழைச்சிட்டு வந்து காட்டுறாரு. அதோட மக்களும் வந்து பார்க்குறாங்க அந்த அதிசயத்தை.
அப்போ பார்த்தீங்கன்னா ரத்தம் இன்னும் அதிகமாக வெளிவருது. அந்த மன்னர் வந்து என்னப்பா இது ஒரு அதிசயம் அப்படின்னு நினைக்கிறப்ப திடீர்னு வானத்தில் ஒரு அசரீரி தோன்றி, நான் வந்து இங்கே சுயம்புவாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து எல்லாருக்கும் சொல்கிறாரு. அதன் பிறகு தான் பார்த்தீங்கன்னா அந்த கொங்கு மன்னர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு கோயில் எழுப்புறதா இந்த தல வரலாறு கூறுதுங்க. இப்படி தான் இந்த கோவில் உருவானதாக சொல்லப்படுது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல மன்னர்கள் வந்து இந்த கோவிலில் திருப்பணிகள் செய்யப்பட்டதாக கல்வெட்டுகள் எல்லாம் கூறுது. கொங்கு நாட்டை சேர்ந்த சோழ மன்னர்கள் எல்லாமே திருப்பணிகள் செய்ததாக கூறுதுங்க கல்வெட்டு. இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த இந்த கோவில் பார்த்திங்கன்னா குருதலமாகவும் விளங்குறது ஒரு அதிசயங்க. அப்புறம் இந்த கோயிலோட கர்ப்ப கிரகத்தில் மேலே அமைஞ்சிருக்கிற விமானம் பார்த்திங்கன்னா வேறு எந்த கோயிலையுமே இல்லை. இது வந்து கைலாய விமானம் அப்படின்னு சொல்லப்படுது. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டு மட்டுமில்லை, இந்தியாவிலேயே இப்படி ஒரு வகையான கோபுரம் பார்த்திங்கன்னா வேறு எங்கேயுமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். இன்னும் பல சிறப்புகள் இந்த கோவிலை பற்றி சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்படி பல சிறப்புகள் வாய்ந்த இந்த கோயிலுக்கு ஒரே ஒரு முறை நீங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு போனீங்கன்னா நீங்கள் செஞ்ச பாவம் மட்டும் இல்லாமல் உங்கள் முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கும். பாருங்கள், கோயிலில் நிறைய கல்வெட்டுக்கள் இருக்குது. அதை நான் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். நிறைய மன்னர்கள் திருப்பணி செய்யப்பட்டதாக இந்த கோவில் கர்ப்பகிரகத்தில் கல்வெட்டுகள் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோயிலுக்கு நீங்கள் வரணும்னு நீங்கள் நினச்சிங்கனாவே இறைவனோட அருள் தாங்க. பாருங்கள், இந்த கோயிலோட கர்ப்பகிரகத்துக்கு மேலே அமைஞ்சிருக்கிற அந்த விமானம் கைலாய விமானம் என்று அழைக்கப்படுது. இது வித்தியாசமான அமைப்பில் இருக்குதுங்க. ரொம்ப அழகாகவும் அற்புதமாக இருக்குதுங்க. இந்த இறைவனை பார்க்க இரண்டு கண்கள் போதாது, அவ்வளோ ஒரு அழகு, அற்புதமான சிவபெருமான். நிஜமாலுமே இந்த கோயிலுக்கு நீங்கள் வரோன்னு நினச்சாங்க கூட முடியாதுங்க. அந்த இறைவனோட அருள் இருந்தால் மட்டும்தான் இந்த கோவிலுக்கு வர முடியும். நீங்கள் ஒரே ஒரு முறை இந்த கோவிலுக்கு வந்துட்டு போயிட்டீங்கன்னாவே போதும், இதுவரை செய்த அனைத்து பாவங்களும் நீங்கிறது சத்தியமான உண்மைங்க. எங்கள் வாழ்க்கையிலும் இந்த கோயிலுக்கு வரக்கு பல முயற்சி பண்ணியும் இன்றைக்கி தாங்க வர முடிஞ்சது. எவ்வளவோ இயர்ஸ் வந்து நினச்சிட்டே இருந்தோம், ஆனால் வரக்கு எங்களால் முடியல, பல தடங்கல்கள். இன்று வந்து இறைவனை வணங்கி, அதுவும் மழை வேறு பேஞ்சிட்டே இருந்தது, தொடர்ந்து மழை பேஞ்சுது. இருந்தாலும் அந்த மழையில் நனைஞ்சிட்டே நாங்கள் 21 முறை வந்து இறைவனை வந்து பிரதட்சணை செஞ்சோம். இந்த பிரதட்சணம் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா நிலமெல்லாம் கொஞ்சம் வழுக்கலாக இருந்தது, அங்கங்கே கொஞ்சம் தண்ணி நின்றுது. அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் ஓம் நம சிவாயா என்ற நம சிவாய மந்திரத்தை சொல்லிவிட்டு நானும் என் மனைவியும் பார்த்திங்கன்னா 21 முறை இக்கோயிலை வலம் வந்தோம். இதை வந்து வாழ்க்கையில் என்றைக்கும் மறக்க முடியாது. அற்புத திருக்கோயில். சிவபெருமானை வந்து வணங்கிட்டே இருக்கலான்னு போல தோணும். இப்படி பல விசேஷங்கள் அமைந்த இந்த திருக்கோயிலுக்கு ஒரு முறையேனும் வந்து நீங்களும் வணங்கி இந்த சிவபெருமான அருளை முழுமையாக பெற்று 21 முறை தலைமுறை சாபங்கள் போக்கி நீங்கி சுபிட்சமாக வாழ எல்லாம் வல்ல சிவபெருமானை வேண்டிக் கொள்கிறேங்க. ஓம் நம சிவாய. பாருங்கள் எப்படி ஒரு கருமேகங்கள் சூழ்ந்து மறுபடியும் மழை வர மாதிரி இருக்குது. தலை விருட்சம் இதுதான் வன்னி மரம். இந்த வன்னி மரத்தடியில் பஞ்ச லிங்கங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம் பத்துரை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே.